PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் எழுதின மயில் அப்படின்ற தலைப்பில் அமைந்த ஒரு கவிதையை தான் பார்க்க போகிறோம். இயற்கை அப்படின்ற தலைப்பின் கீழே மயிலை பற்றி அழகான ஒரு கவிதையை சொல்லியிருக்காருங்க. அந்த கவிதையை முதல்ல பார்த்துடலாம். அழகிய மயிலே அழகிய மயிலே, அஞ்சுகம் கொஞ்ச அமுத கீதம் கருங்குயிலிலிருந்து விருந்து செய்ய கடிமலர் வண்டுகள் நெடிது பாட தென்றல் உலவ சிலிர்க்கும் சோலையில் அடியெடுத்து ஊன்றி அங்கம் புளகித்து ஆடுகின்றாய் அழகிய மயிலே. உனது தோகை புனையா சித்திரம், ஒளிசேர் நவமணி களஞ்சியம் அதுவாம். உள்ள களிப்பின் ஒளியின் கற்றை உச்சியில் கொண்டையாய் உயர்ந்ததோ என்னவோ. ஆடுகின்றாய் அழகின் நுனியில் வைத்த உன் பார்வை மறுபுறம் சிமிழ்ப்பாய். சாயல் உன் தனி சொத்து. சபாஸ் கரகோஷம். ஆயிரம் ஆயிரம் அம் பொற்காசுகள், ஆயிரம் ஆயிரம் அம் பிறை நிலவுகள். மரகத உருக்கின் வண்ணத் தடாகமான உன் மெல்லுடல் ஆடல் உன் உயிர் இவைகள் என்னை எடுத்து போயின. இப்போது என் நினைவு என்னும் உலகில் மீண்டேன். உனக்கோர் விஷயம் சொல்வேன், நீயும் பெண்களும் நிகர் என்கின்றார். நிசம் அது, நிசம் நிசம் நிசமே ஆயினும் பிறர் பழி தூற்றும் பெண்கள் இப்பெண்கள். அவர் கழுத்து உன் கழுத்து ஆகுமோ சொல்வாய்? அயலான் வீட்டில் அறையில் நடப்பதை எட்டி பார்க்காதிருப்பதற்கே இயற்கை என்னை இப்பெண்கட்கெல்லாம் குட்டை கழுத்தை கொடுத்தாள். உனக்கோ கரையொன்றில்லா கலாபமயிலே நிமிர்ந்து நிற்க நீள் கழுத்து அளித்தாள். இங்கு வா, உன்னிடம் இன்னதை சொன்னேன், மனதிற் போட்டு வை, மகளிர் கூட்டம் என்னை ஏசும் என்பதற்காக. புவிக்கு ஒன்று உரைப்பேன், புருஷர் கூட்டம் பெண்களை ஆதிப் பெருநாள் தொடங்கி திருந்தா வகையிற் செலுத்தலால் அவர்கள் சுருங்கிய உள்ளம் விரிந்த பாடில்லையே அப்படின்னு ரொம்ப அழகான கவிதையை பாடியிருக்காருங்க. இப்போ இந்த கவிதையுடைய பொருளோட சேர்த்து பார்த்துடலாம். அதாவதுங்க, நம்ம பாவேந்தர் ஒரு பச்சை பசுமையான ஒரு பூஞ்சோலைக்கு போகிறாரு.
பச்சை பசுமையான பூஞ்சோலை அப்படிங்கும்போதே அங்கே இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய ரம்மியமான காட்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது இல்லைங்களா? அப்படிதான் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பூமர கிளையிலிருந்து அஞ்சுகம் அப்படின்னா கிளி கிளி கொஞ்சி கொஞ்சி பேசிகிட்டு இருக்கு. இன்னொரு பூஞ்செடியிலிருந்து கருங்குயில் ஒன்று அமுத கீதம் வாசிக்குது. பூஞ்சோலைங்கும் போதே அங்கே அழகழகான பல வண்ண மலர்கள் நிறைஞ்சு காணப்படும் இல்லைங்களா? அப்படி அழகழகான வண்ண மலர்கள் இருக்கிற இடத்துல வண்டுகளும் தேனீக்களும் ரீங்காரமிட்டு நெடிது பாடக்கூடிய இடமா இருக்கும். அதே போல் இளந்தென்றல் காற்று அந்த நறுமணத்தோடு கலந்து நம்ம மேனியில் படும்போது அப்படியே தன்னுடைய மேனி சிலிர்க்க அந்த சோலையில் நின்று இந்த இயற்கையை ரசிக்கிறாருங்க. அப்படி ரசிக்கும்போது அந்த சோலைக்கு அடியெடுத்து ஊன்றி ஒரு அழகான ஆண்மயில் ஒன்று தன்னுடைய தோகையை விரித்து ஆடுது. அந்த இன்ப காட்சியை பார்த்துட்டு தான் இந்த கவிதையை எழுதியிருக்காரு. அதாவது அதனுடைய தோகை புனையா சித்திரம் அப்படின்றாரு. யாரும் வரையாத ஒரு அழகான ஓவியமாக இருக்குது அப்படின்றாரு. அதே போல் ஒளி சேர் நவமணி களஞ்சியம் அதுவாம் அப்படிங்கிறாரு. மயில் அழகாக தோகையை விரித்து ஆடும்போது அதில் ஒளி சேர்க்கக்கூடிய நவமணிகளும் கலந்த களஞ்சியமாக தெரியுது அப்படின்றாரு. நவமணி களஞ்சியம் அப்படின்னா நவமணிகள்னா 9 நவரத்தனங்கள், நவனா 9, ரத்தனங்கள் அந்த மணிகள் நவரத்தனங்கள்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அது என்னென்ன? முத்து, பவளம், மாணிக்கம், கோமேதகம், புஷ்பராகம், நீலம், மரகதம், வைரம், வைடூரியம், இப்படி 9 நவமணிகளும் கலந்த களஞ்சியம். அப்படியே பொருட்குவியலை தான் களஞ்சியம்னு சொல்லுவோம். அப்படி நவமணி களஞ்சியமாக, அதுவும் எப்படி அப்படி நவமணிகள் கொட்டி கிடக்கும்போது அதில் வெளியில் வரக்கூடிய அந்த ஒளி ஒளி தரதா மின்னும் இல்லைங்களா? அப்படி ஒளி சேர்க்கக்கூடிய பல தகதகன்னு பல வண்ணங்களில் மின்னக்கூடிய அந்த ஒளிகளை சேர்க்கக்கூடிய நவமணி களஞ்சியமாக விளங்குது. எது அப்படின்னா அந்த ஆண் மயிலுடைய அழகான தோகையில் இருக்கக்கூடிய யாரும் வரையாத புனையாத சித்திரம் போல இருக்கிற அழகு அப்படின்றாரு. இதை பார்க்கும்போது நம்ம உள்ள களிப்பில் உள்ளத்தில் தோன்றக்கூடிய ஒரு மகிழ்ச்சியில் வெளிவரக்கூடிய அந்த ஒளியின் கற்றை தான் அதனுடைய உச்சியில் போய் கொண்டையா உயர்ந்ததோ என்னவோ அப்படின்றாரு. அடுத்து ஆடுகின்றாய் அழகின் நுனியில், அதாவது அழகுன்னு அதனுடைய மூக்கு தான் சொல்லுவோம்.
மயில் அதனோட மூக்கின் நுனியில் வைத்த அதனோட பார்வை மறுபுறம் செமிழ்பாய். இங்கே சிமிழ்பாய் அப்படின்றதுக்கு நாம் கொஞ்சம் விரிவான விளக்கத்தை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதாவது சிமிழ்த்தல் அப்படின்னா கட்டுதல், ஒரு பொறியில வைத்து கட்டுதல் அப்படின்ற மாதிரியான பொருள். இப்போ சிமிழ் அப்படின்னாவே நமக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது குங்குமச்சிமிழ். அதாவது குங்குமம் சிந்தாமல் சிதறாமல் இருக்கிறதுக்காக குங்குமத்தை ஒரு செப்புக்குள்ளார அடைச்சி வச்சு அதை ஒரு மூடி போட்டு மூடி பாதுகாப்பாக வைக்கிறோம் இல்லைங்களா, அதை தான் சிமிழ் அப்படின்னு சொல்கிறோம். மூடி போட்டு அடைச்சி கட்டி வைக்கிறதுக்கு பேர் தான் சிமிழ்த்தல். அதனுடைய வண்ண தோகை விரித்து ஆடுற அழகை பார்க்கும்போது நம்மளுடைய சிந்தை மயங்கி மெய் மறந்து அந்த காட்சி இன்பத்திலேயே மூழ்கும்படி நம்ம எல்லாருடைய எண்ணங்களையும் மூடியிட்டு அடைச்சி வைக்கிறத தான் அவர் சிமிழ்பாய் அப்படின்ற அழகான வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இதே வார்த்தையை சங்க இலக்கிய பாடல்கள்லையும் கூட நம்ம பார்க்கலாம். அதாவது தலைவனும் தலைவியும் தங்களுக்குள்ளார பேசிக்கிறதுக்காக இப்போது கோட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அது போல் அவங்க அந்த காலங்களில் பறவைகளை போல் ஒலி எழுப்புறது மூலியமா தங்களுடைய செய்தியை தகவல்களை பரிமாற்றம் பண்ணி ஒரு பரிபாசை மாதிரி பண்ணிப்பாங்க. இது வந்து தலைவியோட குடும்பத்தில் இருக்கிறவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா என்ன செய்வாங்கன்னா தலைவியை எச்சரிப்பாங்க. எச்சரித்தல் அப்படின்னா இப்போ நம்ம ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க இல்லைங்களா, ஒரு ஃபோன் பேசக்கூடாது, எங்கேயும் வெளியில் போகக்கூடாது, சொந்த பந்தங்க யாரையும் பார்க்கக்கூடாது, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முக்கியமாக கட் பண்ணிடுவாங்க. இது மாதிரி எல்லாம் ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி ஒரு பண்ணுறாங்க இல்லைங்களா, அதுக்கு பேர் தான். குடும்பத்தில் இருக்கிறவங்க அவங்க இது வரைக்கும் தலைவிக்கு சுதந்திரமாக என்னென்ன செயல்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ, வெளியில் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்களோ, அந்த மாதிரியான எந்த வேலைக்குமே அனுமதி அளிக்காமல் வீட்டிலேயே இருக்கிற மாதிரி பார்த்துப்பாங்க. இன்னும் சொல்லணும்னா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்கு ஒரு 2 ஆள் போட்டு கூட அவங்க பத்திரமா வேற எதுவும் தகவல் பரிமாற்றம்லாம் எதுவும் நடக்காத மாதிரி பார்த்துப்பாங்க. அதை தான் தலைவியை எச்சரித்தல் அப்படின்னு சங்க இலக்கிய பாடல்களில் சொல்கிறாங்க. இது வந்து சங்க இலக்கிய பாடல்களில் எப்படி சொல்கிறாங்க, என்ன வார்த்தைகளில் சொல்கிறாங்கன்னா, புல் சிமிழ்த்தற்று அப்படிம்பாங்க. புல் அப்படின்னா பறவை இனத்தை குறிக்கும். சிமிழ்த்தற்று அப்படின்னா வேட்டுவன் வைத்த பொறியில அகப்பட்ட பறவை எப்படி அந்த கூண்டுக்குள்ளாரியே அந்த வலைக்குள்ளாரியே அடப்பட்டு கிடக்குமோ அது போல புல் சிமிழ்த்தற்று போல தலைவியை வீட்டுக்குள்ளார எச்சரித்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த சிமிழ்த்தல்ன்ற வார்த்தை புதிதாக இருக்கிறவங்களுக்காக இவ்வளோ ஒரு விளக்கமாக கொடுத்தாச்சு.
சரி, இப்போ நாம் நம்ம பாவேந்தருடைய கவிதைக்கு வந்துடுவோம். இப்போது நம்ம மயில் அழகான வண்ண தோகை விரித்து ஆடுற அந்த அழகை பார்க்கும்போது நம்ம சிந்தை மயங்கி மெய் மறந்து அதனுடைய அழகுலேயே நமக்கு வேறு எந்த எண்ணங்களுமே தோணாமல் அதில் மட்டுமே கவன குவியலை ஏற்படுத்தி நம்ம சிமிழ்த்தற்று அது போல் அடைப்பட்டு வச்சிருது இல்லைங்களா, அதனோட அழகுல அதை தான் இங்கே சொல்கிறாரு. அடுத்து சாயல் உன் தனி சொத்து அப்படின்றாரு. மயிலுக்கு இருக்கிறது போல ஒரு அழகான சாயல் நம்ம வேற எந்த பறவைக்கிட்டையுமே பார்க்க முடியாது இல்லைங்களா. அதுதான் அதனுடைய ஸ்பெஷாலிட்டியே, அதனுடைய ஒரு தனி சிறப்பே அதுதான் சொல்லலாம். அந்த போல் ஒரு அழகான சாயல் இருக்கக்கூடிய பறவை அப்படின்னா அது மயில் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சபாஸ் அப்படின்னு சொல்லி ஒரு உற்சாகப்படுத்தி சொல்கிறாரு. கரகோஷம் அப்படின்னா நாம் ஆரவாரிக்கும் போது எழுப்பக்கூடிய ஒரு ஓசை தான் கரகோஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ அந்த இதுதான் சொல்கிறாரு. சபாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆரவார ஒலி எழுப்புறத கரகோஷம் அப்படின்னு சொல்கிறாரு. மயில் தொகையில் நடுவில் தங்க நிறத்தில் வட்ட வடிவில் ஒரு மின்னக்கூடிய பகுதி இருக்கும் இல்லைங்களா, அந்த பகுதியை தான் ஆயிரம் ஆயிரம் பொற்காசுகள் அப்படின்னும், அதை சுற்றி பிறை நிலவும் போல ஒரு அழகான வடிவம் இருக்கு இல்லைங்களா, அந்த பகுதியை தான் ஆயிரம் ஆயிரம் பிறை நிலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு நவரத்னங்களில் ஒன்றா இருக்கக்கூடியதான் மரகதம்னு இப்போ பார்த்தோம் இல்லைங்களா. அந்த மரகத கற்களை உருக்கி ஊத்துன ஒரு வண்ண குளத்துல மூழ்கி எடுத்து பண்ணினது போன்ற உன் அழகான மென்மையான உடலும் ஆடலும் உயிரோட்டமும் என்னை அப்படியே வேற உலகத்துக்கே எடுத்துட்டு போயிடுச்சு. இப்போதான் என்னோட நினைவுக்கே, அதாவது இந்த உலகத்துக்கே மறுபடியும் மீண்டு வந்துட்டேன். உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளு. நீயும் பெண்களும் ஒரே மாதிரியானவங்க, சமமானவங்கன்னு சொல்கிறாங்க. அது என்னமோ உண்மைதான், உண்மை உண்மை உண்மையாக இருந்தாலும் கூட மற்றவங்க மேலே தேவையே இல்லாமல் பழி சுமத்தக்கூடியவங்க தான் இந்த பெண்கள் அப்படின்றாருங்க. பாருங்க, நம்ம பெண்களுக்காக எத்தனையோ போராட்டங்களையும் எத்தனையோ ஒரு பாடல்களையும் பாடி நம்ம பெண்களை உற்சாகப்படுத்தி பெண் விடுதலைக்காக போராடின ஒரு பாவேந்தர் அவர்களே ரொம்ப மனசு நொந்து போய் இந்த வரியை எழுதியிருக்காரு. நம்ம வேலை என்ன, எதை செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் உயர்வு வரும், நாம் முன்னேறி வரணும்னா எப்படியெல்லாம் நம்ம திறமைகளை வளர்த்துக்கலாம் அப்படின்றத பற்றி மட்டுமே அதிகமாக யோசிக்கிறவங்க தாங்க வாழ்க்கையில் சிகரத்தை தொட முடியும். அதை விட்டுட்டு அவங்க என்ன செய்கிறாங்க இவங்க என்ன செய்கிறாங்கன்னு மற்றவங்களை புறம் பேசிட்டு இருக்கிறது தான் ஒரு பெரிய தப்பு அப்படின்றத தான், அது தீமையை தான் தரும். அவங்க கழுத்து உன் கழுத்து போல வருமா சொல்லு, ஏன்?
அயலான் வீட்டில் அறையில் நடப்பதை எட்டி பார்க்காது இருப்பதற்கே இயற்கை அன்னை இப்பெண்கட்கெல்லாம் குட்டை கழுத்தை கொடுத்தாள் அப்படின்றாரு. பார்த்தீங்களா எப்படின்னு? அதை தான் இப்போது நாம் நம்மளுடைய என்ன ப்ளஸ்ஸோ அதை மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடாதுல்ல, நம்மளுடைய மைனஸையும் என்னன்னு சொல்லி குறைகளையும் களையிறதுக்கு அவர் வழி சொல்கிறதா தான் இதையை நாம் எடுத்துக்கணும். அவர் எவ்வளோ கடுப்பாக இருந்தாருன்னா இந்த மாதிரியான வரிகளை போட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லி நாம் தான் யோசிச்சுக்கணும். அக்கம் பக்கம் வீட்டில் அதுவும் தனி அறையில் நடக்கிறத கூட எட்டி பாத்திரக்கூடாதேங்கிறதுக்காகத்தான் இந்த பெண்களுக்கெல்லாம் இயற்கை என்ன குட்டை கழுத்தை கொடுத்தாலோ அப்படின்னு பாவேந்தரையே யோசிக்க வச்சுட்டாங்க நம்ம பெண்கள் அப்படின்னா அது நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய குறைதாங்க. இது இந்த நூற்றாண்டில் குறைஞ்சிருச்சு இல்லை இல்லை அப்படின்னெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. இன்னமும் இந்த குறை பெண்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை சரி செய்ய வேண்டியது நம்மோட கடமை அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அடுத்து மயிலுக்கு அந்த மாதிரி இல்லை இல்லைங்களா? அதனால தான் அந்த அழகான கலாப மயிலுக்கு நிமிர்ந்து நிற்கக்கூடிய நீண்ட கழுத்தை கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத தான் சொல்கிறாரு. இது போன்ற தப்பெல்லாம் அழகான மயில்கள் நீங்கள் பண்ணுறதில்ல, அதனால தான் உங்களுக்கு இயற்கை எண்ணெய் நீண்ட கழுத்தை கொடுத்தாள் அப்படின்னு சொல்லி மயில்கிட்டையும் சொல்லிட்டு, கொஞ்சம் இங்கே வா மயிலே, இதையெல்லாம் உன்கிட்ட நான் மட்டும்தான் சொல்லியிருக்கேன், இதை நீ வந்து உன்னோட மனசுக்குள்ளாரையே போட்டு வச்சுக்க. ஏன்னா இப்படி நான் குறையெல்லாம் சொல்கிறேன், அவங்கக்கிட்ட பெண்கள்கிட்ட இருக்கிற குறைகளை சொல்கிறேன் அப்படின்னா கூட அது தெரிஞ்சதுன்னா நான் பேசுனது தப்புன்னு சொல்லி பெண்கள் கூட்டம் எல்லாரும் சேர்ந்து என்னை ஏசுவாங்க, பேசுவாங்க. அதனால தான் நான் வந்து இதை உன்கிட்ட மட்டும் தனித்து சொல்கிறேன் அப்படின்றதையும் ஒரு தகவலாக சொல்லிட்டு, ஆனால் ஒரு உண்மையே இந்த நேரத்தில் நாம் மறுக்காமல் மறைக்காமல் பதிவு செய்தே ஆகணும் அப்படின்றதுக்காகத்தான் சொல்கிறாரு அழுத்தம் திருத்தமாக. உலகத்துக்கு ஒன்று உரத்த குரலில் சொல்லணும்னா இந்த ஆண்கள் பெண்களை ஆதி பெருநாள் தொடங்கி இப்படி தப்பாகவே புரிஞ்சுக்கிற மாதிரியே வச்சுக்கிட்டு அவங்க குறைகளை கண்டறிஞ்சு திருத்திக்கிற வாய்ப்பே இல்லாமல் கொண்டு வந்துட்டதுனாலையோ என்னமோ பெண்களுடைய சுருங்கிய உள்ளம் இன்னும் விரிந்த பாடு இல்லையே அப்படின்றத தான் பாவேந்தர் அந்த கவிதைகளை எழுதி அருமையாக முடிச்சிருக்காருங்க. இப்போது இந்த பொருளை பார்த்த பின்னாடி இன்னொரு முறை மீண்டும் இந்த அழகிய கவிதையை பார்த்துடலாம். அழகிய மயிலே அழகிய மயிலே அஞ்சுகம் கொஞ்ச அமுத கீதம் கருங்குயிலிலிருந்து விருந்து செய்ய கடிமலர் வண்டுகள் நெடிது பாட தென்றல் உலவச் சிலிர்க்கும் சோலையில் அடியெடுத்து ஊன்றி அங்கம் புலகித்து ஆடுகின்றாய் அழகிய மயிலே.
உனது தோகை புனையா சித்திரம், ஒளிசேர் நவமணி களஞ்சியம் அதுவாம். உள்ள களிப்பின் ஒளியின் கற்றை உச்சியில் கொண்டையாய் உயர்ந்ததோ என்னவோ. ஆடுகின்றாய் அழகின் நுனியில் வைத்த உன் பார்வை மறுபுறம் சுமழ்ப்பாய். சாயல் உன் தனி சொத்து. சபாஸ் கரகோஷம். ஆயிரம் ஆயிரம் அம் பொற்காசுகள், ஆயிரம் ஆயிரம் அம் பிறை நிலவுகள். மரகத உருக்கின் வண்ணத் தடாகமான உன் மெல்லுடல், ஆடல், உன் உயிர் இவைகள் என்னை எடுத்து போயின. இப்போது என் நினைவு என்னும் உலகில் மீண்டேன். உனக்கோர் விஷயம் சொல்வேன், நீயும் பெண்களும் நிகர் என்கின்றார். நிசம் அது நிசம் நிசம் நிசமே ஆயினும் பிறர் பழி தூற்றும் பெண்கள் இப்பெண்கள். அவர் கழுத்து உன் கழுத்து ஆகுமோ சொல்வாய்? அயலான் வீட்டில் அறையில் நடப்பதை எட்டி பார்க்காதிருப்பதற்கே இயற்கை அன்னை இப்பெண்கட்கெல்லாம் குட்டை கழுத்தை கொடுத்தாள். உனக்கோ கரையொன்று இல்ல கலாபமயிலே நிமிர்ந்து நிற்க நீள் கழுத்து அளித்தாள். இங்கு வா, உன்னிடம் இன்னதை சொன்னேன், மனதிற் போட்டு வை. மகளிர் கூட்டம் என்னை ஏசும் என்பதற்காக. புவிக்கு ஒன்று உரைப்பேன். புருஷர் கூட்டம் பெண்களை ஆதிப்பெருநாள் தொடங்கி திருந்தா வகையிற் செலுத்தலால் அவர்கள் சுருங்கிய உள்ளம் விரிந்த பாடில்லையே. நன்றி.